மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இராணுவத்தினர்தண்டிக்கப்பட மாட்டார்கள் என கூறியுள்ளமை தொடர்பில் பல்வேறு ஆச்சரியம் இல்லை, அதுக்கு எந்த ஒரு ஆச்சரியமுமே இல்லை என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் சொல்லியிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தின் ஒரு கட்டத்தில் இலங்கை இராணுவம் வலுவிழந்திருந்தது. இலங்கை இராணுவத்தினரின் எண்ணிக்கையும் குறைவடைந்திருந்தது. தமிழீழ விடுதலை புலிகளும் பேச்சுவார்த்தை மூலமான தீர்வுக்கு தயாராக இருந்தனர். இந்த நிலையில JVP கட்சியைச் சேர்ந்தவர்களே பெரும்பான்மை இளைஞர்களிடம் இனவெறியை தூண்டி இராணுவத்தில் இணைத்து இனப்படுகொலைக்கு வழிவகுத்தனர் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் அனுரகுமார திசாநாயக்க என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இலங்கையில் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் தண்டிப்பதற்கு தன்னுடைய அரசாங்கம் முயலாது என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். அதுக்கு பதிலாக மனித உரிமைகள் மீறல்கள் என கூறப்படும் குற்றங்களை விசாரிப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருடன் உடன்பாட்டை பெறுவதிலும் கவனம் செலுத்துவதாக அவர் சொல்லியிருந்தார். அரசாங்க துருப்புக்கள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆகிய இரு தரப்புமே யுத்தத்தின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை விசாரணைகளை நடத்துவதற்கு ஏதுவாக அமைந்திருந்தது இது. பொறுப்புக்கூறல் தொடர்பான பிரச்சினை பழிவாங்கும் வகையில் இருக்கக்கூடாது, ஒருவரை குற்றம் சாட்டும் வகையில் இருக்கக்கூடாது. ஆனால் உண்மையை கண்டறிய வேண்டும். அத்தோடு பாதிக்கப்பட்டவர்கள் கூட யாரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. என்ன நடந்தது என்பதை மட்டுமே அவர்கள் அறிய விரும்புகின்றார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். உண்மையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பலர் மாயமாகியுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனம் சொல்லியிருக்குது. அடுத்த மாதம் நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 38 வேட்பாளர்களில் 15 பேர் மட்டுமே தேர்தல் பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாக நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுளா கஜநாயக்க தெரிவித்தார். சில ஜனாதிபதி வேட்பாளர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்குது என்று சொன்னார். சில இதேவேளை மேற்குறித்த 23 பேரில் ஐவருக்கு குறைந்தது சமூக ஊடகங்களான Facebook கணக்கு கூட இல்லை. சில தேர்தலில் போட்டியிடுவதாக பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்று பணிப்பாளர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் 38 பேரின் புகைப்படங்களை தமது இணையதளத்தில் வெளியிடுவதற்கு முயன்ற போது பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள 15 பேரை தவிர ஏனைய 23 பேரிடம் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என அவர் மேலும் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 39 பேர் வேட்புமனு தாக்கல் செய்த போதும் வேட்பாளர்களான ஜதுரூஸ் முகமது இல்யாஸ் திடீரென உயிரிழந்த நிலையில் 38 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாத்தையும் விட இலங்கையில் தமிழர் தாயக பகுதியில் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் தமிழ் பொது கட்டமைப்பினர் திருத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை தேர்தல் முடிவுகள் நிச்சயம் உணர்த்தும் என்று சொல்லி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் சொல்லியிருக்கிறார். முன்னர் தான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, தனது கட்சியாகவே அதாவது டெலோ ஒரு முடிவெடுத்திருக்கலாம், என்னை பொறுத்தவரையில் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, வேட்பாளருக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் செய்ய போவதில்லை, அவருக்கு ஆதரவில்லாத நிலைப்பாடுகள் அங்கத்துவ கட்சி உறுப்பினரிடத்திலும் உள்ளது, எமது கட்சி உறுப்பினர்களிடத்தில் இருக்கிறது, கட்சி எடுத்த முடிவு சரியோ தவறோ என்பதற்கு அப்பால் தனிப்பட்ட ரீதியில் இந்த முடிவோடு நான் இணங்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். மக்களால் விரும்பப்படுகின்ற மக்கள் தேர்ந்தெடுக்க முடிவாக, அதாவது இதனை தான் கருதவில்லை, மக்கள் தேர்ந்தெடுத்த முடிவு என்று சொல்லி தான் கருதவில்லை என்று சொல்லியும் தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் இந்த பொது கட்டமைப்பில் உள்ளவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் நிச்சயமாக கொடுக்கும். குறிப்பாக தேர்தலில் நிற்கும் 3 வேட்பாளர்களின் பெயர்கள் மக்கள் மனங்களிலேயே இருக்கிறது. மக்கள் தீர்க்கமான சரியான முடிவை எடுப்பார்கள். பெரும்பான்மையான மக்கள் எடுத்த முடிவுக்கு ஆதரவாக தானும் செயற்படுவேன் என்று சொல்லியும் இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னரும் பல தடவைகளுக்கு மேல் சந்தித்திருக்கிறார். வன்னின் மாவட்டத்துக்குரிய அபிவிருத்தி திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கங்கள் சம்பந்தமாக அவருடன் கலந்துரையாடியிருப்பதாக சொல்லியிருந்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தோல்வியடைந்தால் பலர் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்தின தெரிவித்தார். எனவே ரணில் விக்ரமசிங்கே என்ற நபருக்காக அல்ல, நாட்டுக்காகவே மக்கள் இம்முறை வாக்களிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கே தன்னிடம் திறமை இருப்பதாகவும் வேறு ஒருவருக்கு வாய்ப்பளிக்க விரும்பவில்லை என்றும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். கடந்த முறை மொட்டு எம்பிக்களின் வீடுகள் எரிக்கப்பட்டமை போன்று எதிர்காலத்தில் மீண்டும் போராட்டம் நடத்தினால் இம்முறை மற்றவர்களின் வீடுகளும் தீயிட்டு கொளுத்தப்படும் வாய்ப்புள்ளதாக அதனை வழங்கக்கூடாது என்று சொல்லியும் வினோ நோகராதலிங்கம் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி தமிழீழ விடுதலை இயக்கம் ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது என்று ஜேவிபியினர் தமிழர்களின் அடித்தளத்தை உடைத்து வடக்கு கிழக்கை பிரித்தார்கள், அவர்களுக்கும் தமிழர் வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருக்கிறார். வவுனியால தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து துண்டு பிரசுரம் வழங்குகிற நிகழ்வில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தமிழ் பொது வேட்பாளருக்கு உரிய ஆதரவு தளம் அதிகரித்து வருகிறது. எமது மக்கள் எமது இலட்சிய பாதையில பொது வேட்பாளருக்கு கட்டாயம் வாக்களிப்பார்கள் என்று சொன்னார். எமது கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக எதிராக கூறும் கருத்துக்கள் அது அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள். எங்களுடைய கட்சி ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியாகும், ஆகவே அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகும். எமது கட்சியினை பொறுத்தவரை ஒரு முடிவை எடுத்துள்ளது. தமிழீழ விடுதலை இயக்கம் ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது என்று சொல்லி அவர் திரும்ப திரும்ப சொல்லியிருந்த ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பொது
தமிழ் மக்களும் தேசிய தமிழ் வடபகுதியில் இருக்கின்ற தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளும் புறணியிலே திரள வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் பிரித்தாளுகின்ற தந்திரத்தை கையாண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை எங்களுடைய தமிழ் சமூகம் ஒரு குடையின்கள் அணிதிரண்டிருக்கிறது என்பதை செய்தியாக்க வேண்டும் என்பதுதான் இந்த சங்கு சின்னத்தினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. அதைவிட எங்களுடைய மனங்களில் இன்றைக்கும் நீறுபூத்த நெருப்பாக எங்களுடைய விடுதலை வேட்கை இருந்து கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த சங்கு சின்னத்திலே தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் நாங்கள் ஒன்றை சொல்ல வேண்டும் என்பது பிரதானமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக நிற்கிறோம் என்ற செய்தி இந்த தேர்தலுக்கு பின் சொல்லப்பட வேண்டும் என்பது பிரதானம்.
குறிப்பாக டெலோ வந்து ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என்கிற ஒரு கருத்து நிலவி வருகிறது பரவலாகவே. ஆகவே இது கடைசி நேரத்தில் சில வேளைகளில் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை சில எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தமிழீழ விடுதலை இயக்கம் முடிவெடுத்தால் அதன் பின்பு காலை பின்னோக்கி வைக்கின்ற வாய்ப்புகள் இருக்காது. எங்களை பொறுத்த மட்டிலே சில சலசலப்புகள் பேசப்பட்டது. இந்த ஜனாதிபதியை நாங்கள் 3 பேரும் சந்தித்ததால் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குகின்ற ஒரு சூழல் ஏற்படுமா என்பதை பல பேர் எங்கள் மீது சேறு பூசுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருந்தார்கள். நாங்களும் தமிழீழ விடுதலை இயக்கம் ஒரு போராட்ட இயக்கம். ஆகவே மக்களுடைய சிந்தனை, அதைவிட நாங்கள் ஒற்றுமையாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள். அந்த வகையிலே எந்த காலத்திலும் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு விரல் நீட்டுகின்ற வாய்ப்பு இருக்காது. ஆகவே எங்களுடைய மக்கள், எங்களுடைய கட்சிகள் எல்லாம் ஒரு அணியிலே திரண்டிருக்கிற என்ற செய்தியை தேர்தல் முடிந்த பின்பு காட்டுவது என்பதுதான் பிரதானமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய.
கட்டமைப்பின் பேச்சுவார்த்தைக்கு செல்வது தொடர்பாக ஒரு குறிப்பிட்ட நேரம் வரையே கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக தனித்தனியாக சொல்வதை விடுத்து சேர்ந்து செல்வது அல்லாட்டி அத்துடன் அவர்களுடைய கடிதத்தில் என்னென்ன வலியுறுத்தப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் ஒரு முடிவினை எடுத்துச் செல்வது என்பது தொடர்பாகவும் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துள்ளோம். அனுரகுமாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பாதுகாப்பு படை தொடர்பாகவும் குறிப்பாக மனித உரிமை மீறல்களை செய்தவர்களை பாதுகாப்பது தொடர்பாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள்தான் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள். என்னை பொறுத்தவரை எங்கள் மக்கள் அனுரவை பற்றி சிந்திக்கவில்லை என்பதுதான் உண்மை. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனுர தனது கருத்துக்களை தெரிவித்தாலும் கூட எங்களது அடித்தளத்தை உடைத்தெறிந்தவர் ஜேவிபியினர். இணைந்த வடக்கு கிழக்குகளுக்காக எங்கள் போராளிகள் இயக்கங்கள் எல்லோரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார்கள். அதனை உடைத்த பெருமை ஜேவிபியினருக்கு இருக்குது. அவர்கள் என்னதான் பாலும் தேனும் ஓடும் என்று கூறினாலும் கூட அவர்களுக்கு தமிழர் பகுதிகளில் வாக்கு போடுவது என்பது கடினமாகத்தான் இருக்கும். தமிழ் மக்களுக்கு தேசியத்தை நேசிக்கின்ற ஒரு கட்சிகளும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்குது. பிரித்தாளும் தந்திரத்தை கையாண்டிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமது தமிழ் சமூகம் ஒரு குடையின் கீழ் அணி திரண்டு இருக்கிறது. இதனை செய்யாதிருக்க வேண்டும் என்பதுதான் நமது சங்கு சின்னத்தின் நோக்கமாக இருக்கிறது. எமது மனங்களில் நீரு பூத்த நெருப்பாக எமது விடுதலை வேட்கை இருக்கிறது. இந்த நிலையில் நமது சங்கு சின்னத்தின் ஊடாக தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக நிற்கின்றோம் என்ற செய்தியை சொல்ல வேண்டும் என்பதே பிரதான நோக்கமாக இருப்பதாக இவர் சொல்லியிருந்தார்.
தமிழீழ விடுதலை இயக்கம் ஒரு முடிவெடுத்தால் அதிலிருந்து பின்வாங்காது. ஜனாதிபதியை நாங்கள் மூவரும் சந்தித்தது தொடர்பாக நாங்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் சூழல் ஏற்படுமா என்று பல பேர் எம்மீது சேறு பூசு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். தமிழீழ விடுதலை இயக்கத்தினர் மக்களுடைய சிந்தனையின் அடிப்படையில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என எண்ணுபவர்கள் எந்த நிலையிலும் தென்னிலங்கை வேட்பாளருக்கு விரல் நீட்டுகின்ற நிலை ஏற்படாது என்று சொல்லி அவர் தெளிவாக சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் 9வது நாட்டினுடைய ஜனாதிபதி யார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.